அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் மே மாதத்தின் 26ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 12ஆம் தேதி திங்கட்கிழமை நாளாக இருக்குதுங்க. இந்த திங்கட்கிழமை நாளில் நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குது. இந்த அமாவாசை திதியோடு சேர்ந்து நமக்கு முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. திங்கட்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த அமாவாசை திதியை நம்ம சோமாவதி அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் ஜேஷ்ட அமாவாசை அப்படின்னு வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை வந்து சொல்லுவோம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த நாளில் நம்ம முன்னோர் வழிபாடு செய்கிறது, தான தர்மங்கள் செய்வது, பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து அதிகப்படியான பலன்களை கொடுக்கும். யார் ஒருத்தங்க வாழ்க்கையில் தொடர்ந்து பல கஷ்டங்கள் வருது, சுபகாரியங்களில் தடை இருக்குது அப்படின்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை நாளன்று முறைப்படி நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்கிறது அல்லது காகத்திற்கு உணவு வச்சுட்டாவது சாப்பிட்றது, இதெல்லாம் நீங்கள் செஞ்சு வந்தீங்கங்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பிரச்சனைகள் வந்து நீங்கி அனைத்து விதமான காரியங்களும் தடையில்லாமல் நடக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பும் உருவாகும்னு சொல்லலாம். சரி, இந்த சக்தி வாய்ந்த அமாவாசை நாளில் ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட ஒரு குச்சியானது நம்மளுடைய கைக்கு கிடச்சிச்சின்னாவே கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருக்கேங்க. ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அதிகப்படியான பலன்கள் தரக்கூடியது. அதுவும் இந்த அமாவாசை என்று நீங்கள் செய்யும்போது கைமேல் பலன் நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அமாவாசை கிருத்திகை எல்லாமே சேர்ந்துருக்கு. அதுவும் திங்கட்கிழமை நாள்லேயே வந்திருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷம். அவசியம் அந்த வீடியோ வந்து பாருங்கள். பார்த்து அந்த குச்சி உங்களுக்கு கிடச்சிதுன்னா அந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். 4 திசைகள்லேருந்துமே ஏதாவது ஒரு வகையிலேருந்து பணம் வரும்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான சேர்க்கைகள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு போடுறது வழக்கமாக இருக்குது இல்லையா? நாளைக்கு நமக்கு அமாவாசை திதியும் இருக்குது, அது கூட இந்த கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கிறதுனால குளிக்கும் தண்ணீரை நான் சொல்கிற முறையில் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய தீராத கர்ம வினைகள், பாவங்கள், கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்குங்க. பொதுவாக இது போன்ற அமாவாசை நாட்களில் நம்ம கடல் நீரில் குளிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா கடல் நீர் அப்படிங்கிறது உப்பு நீர். உப்பு அப்படிங்கிறது நம்மளை வந்து பியூரிஃபை பண்ணும், அதாவது சுத்தம் பண்ணும். அதுக்காக தான் அந்த மாதிரி கடலில் போய் நம்ம குளிக்கிறது. இப்போ எல்லா மக்களும் போய் கடலில் இப்படி அமாவாசை நாளில் குளிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து சாத்தியம் இல்லை. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அது ரொம்பவும் தூரமாக இருக்கும். ஒரு சில ஊர்களில் கடலே வந்து இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்கள் ஊரில் புனித ஆறுகள் காவிரி, கங்கை, கோதாவரி இந்த மாதிரி எந்த ஆறு இருந்தாலும் சரி நீங்கள் அங்கே போயிட்டு குளிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இல்லை அந்த மாதிரி எங்கள் ஊரில் ஆறும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இப்போ வீட்லேயே பாத்ரூமில் குளிக்கக்கூடிய தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ எது உடம்புக்கு ஒத்து வருமோ அதை நீங்கள் ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது இதில் நம்ம கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து போடணும். அன்றாடமே நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பை சேர்த்து குளிக்கிறது அப்படிங்கிறது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறை ஆற்றலையுமே நீக்கும். அப்படி எல்லா நாளும் குளிக்க முடியல அப்படின்னாலும் கூட இதுபோல் அமாவாசை நாள் சில விசேஷ நாட்கள்லையாவது நீங்கள் கல்லுப்பை பயன்படுத்தி குளிக்கிறது சிறப்பு. வீட்டு சமையலறையில் இருக்கிற கைப்பிடி அளவு கல்லுப்பையை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அதை தண்ணீரில் வந்து கலந்துக்கோங்க. அடுத்ததாக நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்துட்டு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கர்மாவை பியூரிஃபை பண்ணக்கூடிய அற்புதமான கோடுங்க. இதை வந்துட்டு நீங்கள் தண்ணீரினுடைய மேற்பரப்பில், அதாவது அந்த தண்ணீர் தான் வந்து நோட்டுன்னு மாதிரி நினச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய விரலை பயன்படுத்தி இந்த நம்பரை வந்துட்டு அந்த தண்ணீரில் எழுத போகிறீங்க. அது என்ன நம்பர்னு நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். 894989586, 894989586. இதுதான் அந்த நம்பர். இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் அந்த தண்ணியினுடைய மேற்பரப்பில் எழுதிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய முன்னோர்களை நினச்சி வழிபாடு செஞ்சுக்கோங்க. கையெடுத்து கும்பிட்டு நான் ஏதாவது பாவம் பண்ணியிருந்தனாலோ இல்லை இந்த பித்ருக்கடன் சரியாக நான் நிறைவேற்றலைன்னு என் மேலே ஏதாவது உங்களுக்கு கோபம் இருந்துச்சு அப்படின்னாவோ என்னை வந்து மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி மனதார அவங்கள மனசில் ஒரு நிமிஷமாவது நீங்கள் நினச்சி மன்னிப்பு கேளுங்க. அதன் பிறகு அந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு குளிக்கிறதோ உடம்புக்கு குளிக்கிறதோ வந்து சிறப்பு. இப்போ நாளைய நாளில் பார்த்திங்கன்னா நமக்கு காலை 11:31 மேலே தான் இந்த அமாவாசை திதியானது வருது. அதனால் நீங்கள் அமாவாசை தொடங்கினதுக்கப்புறம் கூட இந்த குளியல் முறையை பயன்படுத்தலாம். ஒருவேளை இரவு தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஆல்ரெடி காலையில் குளிச்சிருந்தாலும் கூட இரவு இது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் குளிக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இல்லைனா செவ்வாய்க்கிழமையும் பார்த்திங்கன்னா நமக்கு காலையில் 9:09 வரைக்கும் இந்த அமாவாசை திதியானது இருக்குது. அதனால் செவ்வாய்க்கிழமை கூட நீங்கள் இந்த குளியலை எடுத்துக்கிறது நல்லது. இது போல் வந்து குளிச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுடைய கணவர் குளிக்கக்கூடிய தண்ணீர்லேயும் நீங்களே வந்து கல்லுப்பு போட்டு இந்த நம்பரை வந்துட்டு எழுதி வச்சுருங்க. அவர் ஜஸ்ட்டு குளிச்சாரு அப்படின்னா போதும். அடுத்து இது போல் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் போடும்போதெல்லாம் சகோதரர் ஒருவர் வந்து ஆண்கள் இதை செய்யலாமா செய்யலாமா அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. நான் போடுற எல்லா பரிகாரமுமே ஆண்களும் செய்யலாம் பெண்களும் செய்யலாங்க. அதனால் தயக்கம் இல்லாமல் சந்தேகம் இல்லாமல் நீங்களும் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். இது போல் வந்துட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க. அடுத்தது உங்கள் வீட்டு முறைப்படி நீங்கள் முன்னோர் வழிபாடு, அதாவது படையலிட்டு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக மதியம் 1 மணி 1:30 மணிக்கு மேலே நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா காகத்திற்காவது கைப்பிடி அளவுக்கு சுத்த அன்னம், அதாவது எதுவுமே கலக்காத நல்ல ஒரு வடித்த சாதத்தை எடுத்துட்டு அதில் கொஞ்சம் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க, கருப்பு எள் கலந்துக்கோங்க. இப்போ இது ஒரு சின்ன உருண்டையாக பிடிச்சி நீங்கள் காகத்துக்கு வந்து உணவாக வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் சாப்பிட்றது நல்லது. இந்த நாளில் இறந்து போன நம்மளுடைய முன்னோர்களை ஒரு நிமிடம் மனதில் நினச்சி வழிபாடு செஞ்சாலே நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா அவங்கள நம்ம நினச்சிட்ருக்குறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமே அவங்களுக்கு வந்து போதும். அதனால் அந்த மாதிரி பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா தான தர்மங்கள் வந்து பண்ணுங்கள். பசுவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க, காகத்திற்கு ஏதாவது உணவு கொடுங்க, நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போடுங்க. உணவில்லாமல் தவிக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது நீங்கள் பணமாகவும் உதவி செய்யலாம், உணவு பொட்டலங்களும் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து பண்ணலாம். அடுத்தது குளிச்சு முடித்த கையோட இதே நம்பரையே உங்களுடைய உடம்புனுடைய இடதுபுறம், அதாவது லெஃப்ட் சைடு உங்களுடைய கால்லையோ உங்களுடைய ஆர்ம்ஸ், அதாவது இந்த தோள்பட்டையிலையோ இல்லை மணிக்கட்டு பகுதியிலையோ ஏதாவது ஒரு பகுதியில், அது முதல்ல இடது பக்கமாக இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதே நம்பரை இந்த பார்ட்டில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. நாள் முழுக்க நீங்கள் இந்த நம்பரை பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அடிக்கடி வந்து பாருங்கள். நான் எப்படி தனித்தனியாக வந்து உச்சரிச்சேனோ அதே மாதிரியே நீங்களும் இந்த நம்பரை தனித்தனியாக வந்து சொல்லுங்கள். இது வரைக்கும் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் நம்மளுடைய சேனலில் நிறைய வந்து போட்டிருக்கிறேன். அது எல்லாருக்குமே நல்ல பலனை வந்து கொடுத்துருக்குது. சாதாரணமாக கல்லுப்பை தண்ணீரில் கலந்து குளிக்கிறது தானே, இதில் என்ன பெரிய விசேஷம்னு நினச்சிட்டு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. பவர்ஃபுல்லான இந்த நம்பரை பயன்படுத்தி கல்லுப்பு சேர்த்தி நீங்கள் குளிக்கக்கூடிய இந்த குளியலுக்கு உங்களுடைய கர்ம வினைகளை நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் உங்கள் முன்னோர்கள் ஏதாவது உங்களுக்கு பாவம் சாபம் இது மாதிரி ஏதாவது ஒன்று சேர்த்து வச்சிருந்தாலும் அதை எல்லாத்தையுமே குறைக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அவசியம் இந்த குளியல் முறையை பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. அதே போல் முன்னோரை மனதில் நினச்சாவது வழிபாடு செய்யுங்க. கையில் இந்த நம்பரையும் வந்து எழுதிக்கோங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.